ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்துட்டு நம்ம குஜராத்தில் இருக்கோங்க. பார்த்துருப்பாங்க, சிவகாசிலேருந்து பட்டாசு ஏற்றிட்டு உண்ணாகர் ஊருக்கு வந்த மாதிரி அன்லோட் பண்ணிட்டுருக்காங்க. அன்லோட் பண்ணதுக்கப்புறங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லோடிங் எல்லாம் தனியாக இன்னொரு வீட்டில் பார்க்கலாங்க. இதில் வந்துட்டு இங்கேருந்து Diu வந்து ஒரு 10 கிலோமீட்டருங்க. Diu அண்ட் டாமன், அதாவது பாண்டிச்சேரி கோவா மாதிரி ஒரு தனி யூனியன் டெரிட்டரி அது. பார்க்கலாங்க. பைக் கேட்டு பார்ப்போம், கொடுத்தாங்கன்னா போயிட்டு. அது தனி தீவுங்க அது. நடுவில் கடல் போகும், மேலே அந்த பாம்பன் பாலம் மாதிரி இருக்கும். அதை அப்படியே முடிஞ்சால் வீடியோ எடுப்போம். அடுத்தது வந்துங்க நம்ம இந்த எஃப்எம்மில் நம்ம இன்டர்வியூ எடுத்தாங்க ரேடியோ சிட்டியில் 91.1ல், அதோட ரெக்கார்டிங்லாம் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 25 மினிட்ஸ் வருங்க. அது எப்படி போட்டால் உங்களுக்கு போர் அடிக்குமா எப்படின்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் அதை ஒரு இது இப்போ ஒரு 10 மினிட்ஸ், அடுத்த வீடியோவில் ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி போடுறேங்க. அப்படி இல்லைன்னா இதுலேயே முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நேம் சொல்ல சொல்லியிருந்தீங்க. நம்ம வீடியோவில் வந்துட்டு இப்போ நேம் சொல்கிறது தனி ஒரு செக்ஷன் ஆயிடுச்சு, அதுவும் நம்ம பார்ப்போங்க. பா பக்கத்தில் பக்கத்தில் ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது, வாங்க.
ஆ
அதான் போய் ஸ்வீட் இருக்குதுன்னா வாங்கலாம், கேக்குது வாங்க.
சரி, ஒரு நிமிஷம் நிற்கிற தள்ளி கொஞ்சம் எடுத்துட்டு சொல்கிறேன் வண்டியை.
நீங்களும் வாங்க. எங்கே
புறத்துக்கு எடுத்து மாமா, நீ போய் எடுத்துட்டு வாங்கிட்டு வா.
சரி எடுத்துட்டு வாங்க, ஒட்டுக்கா போகலாம். இவத்தை தாங்கப்பா நடக்கிற தூரம் தாங்கப்பா, 4-8 தான். வாங்க ஸ்ரீ சங்கர் பேக்கரியில் போயிட்டு ஸ்வீட்ஸ் வாங்குவோம். முன்னாடி ஏதோ இது மாதிரி வச்சுருக்காங்க, நினைவு சின்ன மாதிரி. தெரியலைங்க, பேர் எதுவுமே போடல.
இதுதான் நேற்று நீ வாங்கின ஒரு கேக்கு மிட்டாயி
இது இதில் கர்நாடகாவில் வாங்கினாங்க.
எவ்வளோ பாக்கெட்டு விலை?
கித்தா பையா
क्या चाहिए?
एक बॉक्स, वो नाम क्या ऊपर नीचे नीचे आएगा ना,
चक्री बाकर 50 रुपए का है।
50 रुपया. அதை வாங்கிக்கலாமாங்கப்பா?
ஏ நிற்கலாம்.
கேக் பாருங்க, பப்ஸ் இருக்கு.
ये चाहिए
ம் நை பை நை பையா, ஓ ஓ வாலா.
बाकर
இந்த ரொட்டி வாங்கலாம் வாங்கப்பா, முந்திரி ரொட்டி, முந்திரி மாதிரியே இருக்கு.
இது நல்லா இருக்காது.
ஆ கித்தா பையா?
50 रुपए।
இது ஒன்று வாங்கிக்கலாங்கப்பா.
ம்,
एक दो भैया.
இன்னொன்னா
हाँ और बस एक बस,
அவ்வளோதானே?
एक बस भैया, एक केक केक दो.
एक केक दे दो।
சாப்பிட்டு பார்ப்போங்க. கேக் நாம் क्या भैया? केक नाम क्या?
ये लाल चाहिए ना, स्ट्रॉबेरी।
हाँ लाल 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 वाला, लाल वाला, स्ट्रॉबेरी, स्ट्रॉबेरी फॉरेस्ट है ना। என்னங்கப்பா ஓப்பன் பண்ணுங்கப்பா.
एक मिनट स्पून देता हूँ।
அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
இங்கேயே சாப்பிட்டு போயிடலாங்கப்பா.
இங்கேயே சாப்பிட்டு போகலாம் தாங்க. சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குதா?
ஆ
சூப்பராக இருக்குதாங்க.
நல்லாங்க.
சூப்பராக இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச இன்னைக்கு தாங்க லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் வண்டிக்கு வந்து கேக் வாங்கி சாப்பிட்றோம். ஏங்கப்பா?
ஆமாம் ஆமாம். இந்த உங்களுக்கு
ஆ
எப்படி தாங்க இருக்குது?
கேக் சூப்பராக இருக்குங்க.
ஆ சூப்பராக இருக்கா? ம்
நான் பைக்கு கேட்டேங்க. அன்லோட் பண்ணுறதுல தான் பைக் கேட்டேன். கேட்டதுக்கு வந்துங்க ஒரே ஒரு பைக் தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. சும்மா கொடுங்க, Diu போய் பார்த்துட்டு சும்மா அந்த டைங்கிறது வந்து ஒரு தனி தீவுங்க. இந்த உனா அந்த குஜராத்தும் அதுவும் சென்டரில் பார்த்தீங்கன்னா கடல் பிரிக்கும் அப்படியே. அதையாச்சும் வீடியோ எடுத்துடலான்னு ஒரு ஐடியா பண்ணாங்க. அப்புறம் பைக் ஒரு பைக் தான் இருக்குனாங்க. சரி நானும் ரொம்ப கம்பல் பண்ணலங்க. அப்புறம் சரி இதுக்காக நம்ம மறுபடியும் ஊர்லேருந்து ட்ரிப்பாக கிளம்பி வர போகிறோம். இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சரில் மேபி சான்ஸ் இருக்குது ட்ரிப் போகிறதுக்கு. இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒரு 10 கிலோமீட்டரில் பார்க்காம வரங்கிறது வந்து ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. அப்புறம் சரின்ட்டு விட்டாச்சுங்க. ஆட்டோவில் கேட்டால் ஆட்டோவில் 1000 ரூபா கேட்குறாங்க. அதாவது போய் 10 நிமிஷம் இறங்கி வீடியோ எடுத்துகிட்டு வரதுக்கு 1000 ரூபா கேட்குறாங்க. அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா இன்னொரு 2000 3000 போட்டோம்னு வைங்க, ட்ரெயின்லேயே வந்துட்டு போய் சுற்றி பார்த்துட்டு போயிடலாங்க. அப்புறம் பார்ப்பேங்க. அடுத்து நம்ம சோம்நாத் கேசோத்து தான் போகிறோம் லோடு ஏற்ற. ஆனால் சோம்நாத் இல்லாமல் இப்படி வேற ஒரு ரூட்டு சொல்கிறாங்க, அதில் வர சொல்லி. நம்ம முடிஞ்சால் சோம்நாத் கோயிலுக்கு முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவாங்க போகிறதுக்கு. அது என்னங்கிறது நம்ம வீடியோவில் பொறுத்து வந்து பார்ப்போம். அன்லோட் பண்ணதுக்கப்புறம் லொக்கேஷன் சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துட்டு அந்த மேப்புக்கு அந்த ஹோட்டலுக்கு வந்து லொக்கேஷன் போடலாம். போட்டதுக்கப்புறம் பேசிக்கலாங்க என்ன பண்ணலாம், சோம்நாத் கோயிலுக்கு போக போகிறோமா என்னங்கிறத. நாங்கள் அது பிடிங்க. என்னங்க அப்படி நீங்கள் ஒரு ரூபா சாப்பிடுங்க.
ம் நீ சாப்பிடுறாங்க வேணாம்.
இந்தாங்கப்பா. அப்பா கேமரா வீடியோ எடுக்கும்போது ரொம்ப தீவிரமாக இறங்கிட்டாருங்க கேமரா வீடியோ எடுக்கும்போது. வாங்க கேசோத்துங்கிற ஊருக்கு போகலாம். அன்லோடில் பண்ணி முடிச்சாச்சு. மழையாக பெஞ்சிட்ருக்குங்க இப்போ. அதனால் அன்லோடு பண்ணும்போது வரல. இப்போ நம்ம போகிற ரூட் வந்துங்க கொடினர், அப்புறம் சோம்நாத்துங்க. அதான் சோம்நாத் கோயில், ஃபேமஸான கோயில் இருக்குல்லங்க அந்த ஊர். அடுத்தது கேசோத்துங்க, ஒரு 130 கிலோமீட்டர் வருங்க உணாலிருந்து. வாங்க நம்ம அப்படியே எஃப்எம்ல பேசணும்ல, அதை அப்படியே கேட்கலாம் வாங்க.
Radio City 91.1.
முன்னா கூட கேட்டுட்டு இருக்கீங்க வேர்ல்ட் டூரிசம் டே ஸ்பெஷலாக. அதாவது இந்த வாரம் வேர்ல்ட் டூரிசம் டே வருதுங்க. அதனால ஒரு 1 வீக் ஸ்பெஷல்னு முடிவு பண்ணிட்டோம். Monday to Friday டூரிசம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணலாம் அப்படிங்கும்போது ஏன் ஷோ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது எனக்கு வந்து ரொம்ப நாளாக இந்த vlog பண்ணுறவங்க, ட்ராவல் vlog பண்ணுறவங்க, பேக் பேக்கர்ஸ் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசணும் அப்படிங்கிறது பெரிய ஆர்வம். இப்போ நிறைய பேர் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் அந்த வீடியோஸ் தான் பார்க்குறேன் யூடியூப்பில். அப்படி நான் வந்து சமீபத்தில் ஃபாலோ பண்ண ஆரம்பித்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ட்ரக் vlogsன்னு ஒன்று இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா பையன் ரெண்டு பேரும் லாரியில் அந்த ட்ரக்கில் போகும்போது வீடியோவாக போட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. சரி, அவங்கள தான் வச்சு நம்ம ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. குணா தமிழ் ட்ரக் vlogsலேருந்து. எப்படி இருக்கீங்க குணா?
அண்ணா நல்லா இருக்கேங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் குணா. என்ன நீங்கள் எந்த ஊர் பேசிக்கா?
அண்ணா நம்மளது சொந்த ஊர் வந்து திருச்செங்கோடுங்கண்ணா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடுங்கண்ணா.
ஓகே, லாரி பிஸ்னஸ் தான் கம்ப்ளீட்டாங்க. ஆ
ஆமாங்கண்ணா. நம்ம ஊர் சுற்றி திருச்செங்கோடு, நாமக்கல், சங்ககிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்தா லாரி பிஸ்னஸ் தாங்கண்ணா மெயின் அங்கே.
சரி, அதாவது ஒரு இன்ஜினியரிங் படித்த பையன் படித்து முடிச்சோன்னா அப்பா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸுக்கு நீ ஏன் வர அப்படி அதுக்காக தான் உன்னை படிக்க வச்சேன்னு சொல்லுவாங்க. நீங்களும் அப்பா பக்கத்துலேயே உட்காந்து சரி நம்ம vlog மாதிரி போடுவோம் அப்படிங்கிற ஐடியா எப்போ வந்தது உங்களுக்கு?
ஆமாம் அண்ணா, நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு லாரிக்கு வந்தோடனே எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லைங்கண்ணா.
ஆ
என்ன தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம் ம்
லாரிக்கு வந்தாச்சு, இந்த மாதிரி நம்ம ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு எனக்கு ஒன்றுமே தெரியல.
ஆ
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏன்னா ட்ரக் லாக்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கண்ணா தமிழில்.
ஆ
நான் அதை பார்க்கும்போது சரி நம்மளும் போடலாம் அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிச்சேங்கண்ணா. இந்த நாங்கள் போயிட்டு வர அந்த வரவு செலவு கணக்கில் இருக்கலாங்கண்ணா, எவ்வளோக்கு டீசல் அடிக்கிறோம், ஃபாஸ்டேக்கு, இந்த RTO செலவு, போலீஸ் செலவு, டிரைவர் படி, இதெல்லாம் பார்த்தோம்னா சரி நம்ம புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஒன்று போட்டேங்கண்ணா.
ஆமாம். ஆ சரி
அப்புறம் போட்டுட்டு நான் விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 4-5 வீடியோ போட்டிருப்பேங்கண்ணா. அதுக்கப்புறம் சரி இன்னொன்று வித்தியாசமாக ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டுட்டு அதுக்கெல்லாம் வியூஸே கிடையாது, ரீச்சே இல்லை அந்த 5-6 வீடியோஸ்க்கு.
சரி
இந்த வீடியோ போட்டுட்டு நைட்டு தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 30,000 வியூஸ் பக்கம் போயிருந்துச்சுங்கண்ணா.
சரி.
அப்புறம் டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுங்கண்ணா.
ஆ
அப்புறம் சரி இனிமேட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ராக்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஃபஸ்ட்டு ஃபேஸ் காட்டாமல் தான் போட்டுட்டு இருந்தேன்.
ஆ
ஏன்னா என்னோட சர்க்கிளில் யார்கிட்டுமே, அதாவது எங்கள் ஊர்லலாம் யாருக்குமே தெரியாது நான் வந்துட்டு லாரி ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு.
சரி. ஆ
அப்பா கூட போகிறேன்ட்டு யாருக்குமே தெரியாது.
ஆ
அப்புறம் அதனால தான் ஃபேஸ் காட்டாமல் போட்டுட்டு இருந்தேங்கண்ணா.
ஓகே.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போக போக நல்லா ரீச் இருந்துச்சுங்கன்னா அப்புறம் ஏன்னா அந்த சேனல் வந்து இதாயிருச்சு, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்கண்ணா.
ஏன்?
அது வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸ் காட்டாமல் போட்டதுனால கண்டென்ட் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்கிறதுனால, அதாவது ட்ரக் வ்ளாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கும் பேசிக்காக.
ஓ, இந்த யூடியூப்பில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேறு இருக்கா? ஒரே மாதிரி கண்டென்ட் இருந்துச்சுன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்களா சேனலையே?
ஆமாம். ஆமாங்கண்ணா. எனது வந்துட்டு டிமானிட்டைஸ் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஐயோ இருங்க, இதுக்கப்புறம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல் இருக்கு இந்த கதை. இந்த பாட்டுக்கு அப்புறமா பேசுவோம். தொடர்ந்து கேளுங்க ரேடியோ சரி வித் மீ 91.1 கண்ணா.
இதில் லெஃப்ட் வாங்கப்பா. ஆமாம் ஆமாம். இப்போ உணா வந்தாச்சுங்க.
போயிருங்க, நேராக நேராக போங்க, நேராக போங்க. இது லெஃப்டில் போனால் ஊரில் போதாட்டு இருக்குங்க. நம்ம நேராக போயிட்டு அப்படியே சோம்நாத் ரோடு ஏறிக்கலாம். ஃபஸ்ட் ஆடியோ கேட்டிருப்பீங்க. அதாங்க நம்மளை பற்றி ஸ்டார்டிங் கேட்டாங்க. நான் ஆக்சுவலாக ஃபேஸ் காட்டாமல் போட்டதுக்கு காரணமே வந்துட்டு யாருக்குமே தெரியாதுங்க நான் அப்பாவோட லாரிக்கு வந்தேன் அப்படிங்கிறது. அதனால தான் ஃபேஸ் காட்டாமல் வீடியோ போட்டேன். அப்புறம் ஃபஸ்ட்டு சேனல் இதாகவும் மறுபடியும் சரி ஃபேஸ் கட்டி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டது. வாங்க இப்போ அடுத்த ஆடியோ கேளுங்க. இப்படி தாங்க சரி இந்த ஆடியோ மேட்ச் பண்ணுறதுக்காக தாங்க இப்படி வீடியோ எடுத்துகிட்டு அதில் அப்படியே ஆடியோவை ஆட் பண்ணிட்டு வரேன். கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யும்னு நினைக்கிறேங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஆடியோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
Radio City 91.1.
முன்னா கூட கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த வீக் ஃபுல்லாக வேர்ல்டு டூரிசம் ஸ்பெஷலாக நம்ம வந்து ரேடியோ சிட்டியில் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அதில் என் ஷோவில் பார்த்தீங்கன்னா விளாகர்ஸாக வந்து பேச போகிறாங்க, பேக் பேக்கர்ஸு, விளாகர்ஸு இப்படி. ஸோ இன்றைக்கி நம்ம கூட ஆரம்பிக்கும் போது தமிழ் ட்ரக் விளாக்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதாவது அப்பா பையன் ரெண்டு பேரும் லாரியில் வீடியோஸ் போடுறாங்க. பயங்கர ஹாப்பனிங்காக இருக்குங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல அப்படின்னா பாருங்கள். பார்த்துருக்கேன் ஆமாம் அப்படின்னீங்கன்னா நம்ம கூட குணா இருக்கார். அவர் தான் அந்த தமிழ் ட்ரக் விளாக்ஸில் பையன். குணா சொல்லுங்கள், முதல்ல வந்து அந்த வீடியோ ஃபஸ்ட்டு உங்களோட சேனல் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதில் முடிச்சிங்க அந்த கதையை, அப்படியே ஆரம்பிங்க.
ஆ. ஆமாங்கண்ணா. அது கரெக்டாக வந்து பார்த்தா மார்ச் 28, 2023 நைட்டு ஒரு 10:30 மணி இருக்குங்கண்ணா.
சரி.
நான் சரி ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க எடுத்து படிக்கலான்னு போனேன். ஒரு மெயில் ஒன்று வந்திருந்தது.
ஆ
இந்த மாதிரி சேனல் வந்துட்டு ரீயூஸ்டு கண்டென்ட்னால டிமானிட்டைஸ் ஆயிடுச்சு பண்ணிட்டோம் அந்த மாதிரி.
ஆ
எனக்குன்னா ஒரு மாதிரி ஆகிப்போச்சுங்கண்ணா. என்னடா இது, இன்ஜினியரிங் படிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு லாரி ஃபீல்டுக்கு வந்தோம். லாரி ஃபீல்டுலேருந்து சரி இதுலேருந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொஞ்சம் க்ரோத் இருந்துச்சு.
அப்போ எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க அந்த சேனலில்?
ஆனால் அப்போ வந்து ஒரு 40K இருக்குங்கண்ணா.
ஆ பரவாயில்ல, 40,000 சப்ஸ்கிரைபர் இருந்திருக்காங்களா?
40,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க.
ஓகே ஓகே, அப்போ ஒருத்தர் இருக்கும்.
ஆ ஆ ஆமாங்கண்ணா.
ஆ
அப்புறம் மறுபடியும் எனக்கு ஒன்றுமே புரியலண்ணா. இந்த மாதிரி லைஃப் இவ்வளோதான்டா, எனக்கு இதுதான் பண்ண போகிறேன் லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சேண்ணா. எதை தொட்டாலும் விளங்க மாட்டேங்குது அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
சரி.
அப்புறம் சரின்ட்டு அதுலேயே இன்னொரு வீடியோ போட்டேன். இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்கிறதுக்காக சொன்னேன்.
ஆ
அவங்க நல்லா என்கரேஜ் பண்ணாங்கண்ணா. நீங்கள் மறுபடியும் இன்னொரு சேனல் ஆரம்பிங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க.
ஆ
மறுபடியும் இன்னொரு சேனல் ஆரம்பிச்சாங்கன்னா அந்த சேனல்ல இருந்து அப்படியே இந்த சேனலுக்கு கிட்டத்தட்ட 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படியே வந்துட்டாங்க.
ஆ
வீடியோ ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டோன்னே ஆரம்பிச்சு அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டு அந்த லிங்கை தூக்கி இந்த பழைய சேனலில் போட்டேன்.
ஆரம்பிச்ச அன்னைக்கே. ஆ
போடவும் அப்படியே 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படியே இந்த சேனலுக்கு வந்துட்டாங்க.
ஆ
அப்புறம் வந்துட்டுங்கண்ணா. அப்புறம் இந்த சேனல் தான் இப்போ ரன் பண்ணி போயிட்டு இருக்குங்கண்ணா.
தமிழ் ட்ரக் விளாக்ஸ்னு பேர் வச்சுருக்கீங்க, கரெக்டாக?
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்கண்ணா.
சரி, எப்படி குணா உங்களுக்கு வந்து இந்த யூடியூப் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த லிங்க்ஸ் எல்லாம் எப்படி போடணும், இதுதான் வியூஸ், இதெல்லாம் வந்து எப்படி கற்றுக்கிட்டீங்க? அது ஒரு பெரிய பேசுகிறாங்களே அதை பற்றியெல்லாம், அந்த அல்காரிதமே வேறு மாதிரி இருக்கும் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்களே.
ஆமாங்கண்ணா. அது வந்து எப்படின்னா, இப்போ நம்ம கரெக்டாக வீடியோ பார்க்குறவங்க வந்து அந்த நம்ம கொடுக்குற அந்த 20 மினிட்ஸ் வந்து போர் அடிக்காமல் கொடுக்கணுங்கண்ணா. ஒரே மாதிரியே கண்டென்ட் கொடுக்காம டெய்லி கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக கொடுக்கணும்.
ம் ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 4 வருஷம் குஜராத்தே தான் போயிட்டுருக்கேன். இதில் என்னோட வீடியோ வந்து 2 வருஷம் பார்த்தா நான் போட்டது எல்லாமே அந்த குஜராத் பற்றி தான் நான் அதிகமாக போட்டிருப்பேன்.
ஆ ஆமாம். ஆ
இருந்தாலும் நடுவில் வந்துட்டு கொஞ்சம் எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாங்கண்ணா. வழியில் என்னென்ன இருக்குது. இப்போ ஒரு ஊருக்கு போகிற மாதிரி இருந்தால் அது குஜராத்லேயே வந்து பார்த்தோம்னாங்கன்னா அங்கே இருக்க டிஸ்ட்ரிக்ட்ல புதுசாக ஒரு டிஸ்ட்ரிக்ட் போகிறோம்னா அதில் என்ன இருக்குன்னு சொல்லி அந்த கூகுள் மேப்பில் அந்த கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்குவேன் ஃபஸ்ட்டு.
ஆ
அங்கே என்ன ஃபேமஸ் அப்படிங்கிறது, அந்த கோயில் ஃபேமஸா இல்லை அங்கே என்ன ஃபேமஸ், அங்கே என்ன அந்த இந்த ஹிஸ்டாரிக்கல் இதெல்லாம் இருக்குல்லங்கண்ணா, பழங்காலத்து அந்த இதெல்லாம் பார்ப்பேன்.
ஆமாம்.
அதை பார்த்துட்டு அதை பற்றி படிச்சுக்குவேங்கண்ணா ஃபஸ்ட்டு பார்த்துக்குவேன்.
சரி, ஓகே ஓகே,
அதை ஒரு கண்டென்ட்டாக அப்படியே மேக் பண்ணுவேன்.
புரியுது. சரி, இப்போ என்னென்னா அப்பா பையன் காம்பினேஷனுங்கிறது விளாக்ஸ்னால் ஃப்ரெண்ட்ஸாக பண்ணால் அது வேறு. அப்பா பையன் காம்பினேஷனு அது ஒரு மாதிரி அப்பாவை பார்த்தாலே நம்ம ஜென்ரேஷனில் ஐயோ அப்படின்னு தான் இருப்போம். ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பற்றி பேசுவோம் இந்த பாட்டுக்கு அப்புறமா. தொடர்ந்து கேளுங்க ரேடியோ சரி மீ 91.1.
இதில் லெஃப்ட் போகணுங்கப்பா.
லெஃப்ட் இதுலையா?
ஆ, left left. உணா ஊர் முடிஞ்சதுங்க, அவ்வளோதான். பைபாஸ் ஏற போகிறோம். ஆடியோ கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட நம்ம சேனலில் போட்ட வீடியோ எல்லாமே முக்கால்வாசி ஒரு 90% வந்து பார்த்தா குஜராத் வந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு இன்ன வரைக்கும் போர் அடிக்காமல் வீடியோ போர் அடிக்காமல் கொண்டு போயிட்டுருக்கேன்ட்டு நம்புகிறேங்க. இன்னும் ஒரு 2 ட்ரிப்பு தாங்க பட்டாசு ஆகும். 2 ட்ரிப்பு ஒரு ட்ரிப் தாங்க ஆகும். அதுக்கப்புறம் லைனை மாற்றிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் கொஞ்சம் பண்ணலாம்னு கொஞ்சம் ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா டெய்லியுமே வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பேங்க. நம்ம இப்போ இருக்கிறது நானும் அப்பா தாங்க. வீடியோ எடுத்துகிட்டு அதை எடிட் பண்ணிட்டுங்க மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறது, கரெக்டான டைம் இருக்காதுங்க அப்லோட் பண்ணுறதுக்கு. இப்போயே பார்த்தீங்கன்னா பட்டாசு இறக்க போகிற இடத்துலலாம் இந்த இடி தாங்கி வச்சுருப்பாங்கங்க. அது வச்சுருந்தாவே நமக்கு நெட்வொர்க் சுத்தமாக கிடைக்காது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒவ்வொரு நாள் வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் அதுக்கடுத்த நாள் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. வண்டி ஓட்டணுங்க, தூங்கணும், நடுவில் வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி டெய்லியுமே ஃபோக்கஸ் பண்ண முடியலங்க. அதுக்கான சேஞ்சஸ் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் கொண்டு வருவேன். அது என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாங்க. அடுத்த ஆடியோ போடுறேன், அதை அப்படியே கேளுங்க.
Radio City 91.1.
முன்னா கூட கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த வீக் ஃபுல்லாக டூரிசம் பற்றி தான் பேச போகிறோம். வேர்ல்டு டூரிசம் ஸ்பெஷலாக விண்டோ சீட்டில் நம்ம ஷோவில் பார்த்தீங்கன்னா பேக் பேக்கர்ஸ், ட்ராவல் விளாகர்ஸ்லாம் பேச போகிறோம். ஸோ இன்றைக்கி முதல் நாள் அப்படிங்கிறதுனால நம்மளோட தமிழ் ட்ரக் விளாக்ஸ் அப்பா பையன் ரெண்டு பேரும் ட்ரக்லேயே வீடியோ போடுறாங்க. குணா இருக்கார். குணா, அப்பா பையன் காம்பினேஷனு ஜென்ரலாக வந்து உங்கள் அப்பா பார்த்தா கோவக்கார மாதிரி தெரியல, உங்ககிட்ட தான் கேட்கணும்.
நான்
கோச்சு பாரா பயங்கரமாக அடிக்கடி ஐயோ அப்பா அப்படின்னு ஒரு பம்புறீங்க.
ஆமாங்க.
எப்படி இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுது?
அது அது சின்ன வயசுலேருந்தே அப்படியே பேசி பழகிருச்சுங்கண்ணா. நான் அந்த மரியாதை அப்படியே இது வரைக்கும் வாப்பா பாப்பான்னு கூட நான் சொன்னது இல்லைங்கண்ணா. அப்பாவே என்ன இது வரைக்கும் டேன்னு கூட ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது.
அப்படியே ஸ்ட்ரிக்டான அப்பாவா ஜாலியான அப்பாவா?
சாமி ஜாலியான அப்பா தாங்கண்ணா. அவர் சாமி தங்கம் இது இப்படி தாங்கண்ணா கூப்பிடுவாரு, கூப்பிட்றது.
ஓகே. ஓகே.
அப்புறம் நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்தப்போ கூட லாரி ஃபீல்டுக்கு வரும்போது நீ என் கூட வர மாதிரி இருந்தால் மட்டும் வா, வேற யார் கூடயாச்சும் போகிற மாதிரி இருந்தால் நீ என்னமோ பண்ணுவீங்க அப்படின்ட்டாருங்கண்ணா ஒரே வார்த்தையா.
சரி. ஓகே.
அப்புறம் அம்மாவும் அதே மாதிரி தானே, அப்பா கூட போகிற மாதிரி போ, இல்லைன்னா நீ வீட்லேயே இரு, கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன் அப்படின்னாரு அப்பா.
ஓகே.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே அப்பா கூடயே வந்தாங்கண்ணா. அப்புறம் ஃபஸ்ட்டு
அவருக்கு எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது? இப்போ நீங்கள் ஒரு யங்ஸ்டர், நீங்கள் வீடியோஸ் விளாக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, பேசியிருப்பீங்க. அவர் எப்படி இதை ரிசீவ் பண்ணார்?
ஆமாம் ஆமாங்க.
எப்படி முதல்ல ஆரம்பத்தில் அவரும் பேசுகிறார் நிறைய விஷயங்கள், எப்படி அவருக்கு எப்படி இருந்துச்சு?
அவருக்கு ஃபஸ்ட்டு அப்பாவுக்கு வந்துட்டு நான் 5-6 ட்ரையல் எடுப்பேங்கண்ணா. அப்பா ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேசுவார், அப்புறம் கொஞ்சம் ஏதோ ஒன்று அதில் ஏதாவது ஒன்று இது பண்ணிடுவாருண்ணா, மறந்துடுவார்.
ஆ
அப்புறம் அப்படியே போக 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 நான் பேசிட்டு வருவாங்கண்ணா. அப்பா வண்டி ஓட்ட வண்டி ஓட்ட நான் கேமரா வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் அந்த ரோட் சைடில் காமிச்சிட்டு நான் பேசிட்டு வருவேன்.
ஆ
அதை பார்த்து பார்த்து அப்படியே அப்பாவும் கொஞ்சம் கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டாரு.
ஓகே. சரி, என்னங்க அவரும் நீங்கள் எப்படி ஹிந்தி இவ்வளோ நல்லா பேசுறீங்க, எப்போ கற்றுக்கிட்டீங்க?
நான் ஹிந்தி வந்து நான் ஸ்கூலில் படிக்கும்போதே எனக்கு வந்து நான் 8th வரைக்கும் ஹிந்தி படித்தேன்.
சரி.
வந்து கம்பல்சரியாக இருந்துச்சுங்கண்ணா.
ஆ
நார்மல் மெட்ரிகுலேஷன் தான், சிபிஎஸ்சி இல்லைங்கண்ணா, மெட்ரிகுலேஷன் தான்.
சரி.
வந்து பார்த்தா ஹிந்திக்கு இருந்துச்சுங்கண்ணா. நான் மறுபடியும் எனக்கு வந்துட்டு அப்போ படித்தது வந்து எனக்கு டச் விட்டு போச்சு. 2008ஓட 8th வந்துட்டு 2008 வந்து படித்தேன்.
ம்
அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் நான் 2020 வரைக்கும் அது கேப் விட்டுருச்சு.
ம்
எனக்கு அந்த ஹிந்திக்கு எனக்கு டச்சே இல்லை.
ம்
அப்புறம் மறுபடியும் நான் இப்போ நார்த் சைடு போகும்போது அந்த போர்டில் இருக்கிறதெல்லாம் அப்படியே கொஞ்சம் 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 படித்து படித்து மறுபடியும் அதை ரீகால் பண்ணி மறுபடியும் படிக்கிறது எழுதுறது இப்போ தரவாக தெரியுங்கண்ணா.
ம்
பேசுறது நான் இப்போ இந்தியா ஃபுல்லாக எங்கே போனாலும் மேனேஜ் பண்ணிடுவேன். ஏன்னா மோஸ்ட்லி நார்த் இந்தியன்ஸ் வந்து நம்ம அங்கே போனோம்னாவே நம்மளை ஏமாற்ற தான் பார்ப்பாங்க. தமிழ்நாடு அப்படின்னாவே அப்படி ஏமாத்தான் பார்ப்பாங்க.
ஆ
கிட்ட இருந்து தப்பிச்சிருவாங்கண்ணா. நம்மளை ஏமாற்ற முடியாது அந்த அளவுக்கு எங்கே போனாலும் மேனேஜ் பண்ணிட்டு வந்துடுவேன்.
குஜராத்தி எப்படி படிக்கிறீங்க, பேசுகிறீங்க?
அது வந்துட்டுங்கன்னா குஜராத்தி வந்து இப்போ ஒரு ஹிந்தியில் வந்து ஒரு 100 வேர்டு இருக்குன்னு வைங்க.
ஆ
அதில் ஒரு 20 வேர்டு மட்டும் தானே குஜராத்தி மாறும். மீதி எல்லாமே சேம் தான்.
ஆ
அந்த லெட்டர் எல்லாமே சேம் தாங்கண்ணா. அதுவும் குஜராத்தி சேம் தான். ஹிந்திக்கு வந்து மேலே ஒரு கோடு வரும், குஜராத்திக்கு வந்து மேலே ஒரு கோடு அது வராது. அது ரெண்டு தான் வித்தியாசங்கண்ணாங்க.
ஓ, அதனால தானா? ரைட்டு.
ஆமாம் ஆமாண்ணா. நான் போயிட்டு இப்போ குஜராத்துக்காரங்கிட்ட போய் லோடு இறக்கும் போது அங்கே ஏதாவது ஹிந்தியில் இது குஜராத்தியில் இருந்தால் படித்து காட்டுவேன்.
சரி. ஆ
நீ என்ன தமிழா இல்லை குஜராத்தான்னு கேட்பாங்க. இல்லை நான் தமிழ் தான், எனக்கு படிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்கண்ணா என்கிட்ட.
ஓகே. சரி, உங்களோட எந்த வீடியோ வந்து ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சேனலில் வந்து அந்த வீடியோ நல்லா போச்சு அப்படின்னீங்க. இப்போ தமிழ் ட்ரக் vlogsல எந்த வீடியோ நல்ல வியூஸ் போச்சு, அதுக்கப்புறம் அந்த அதே வீடியோ ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றி பேசுவோம் இந்த பாட்டுக்கு அப்புறமா.
ஆ.
தொடர்ந்து கேளுங்க ரேடியோ ஸ்ரீ வித் மீமுனா 91.1.
அடுத்தது கேட்டிருப்பீங்க. இதில் நான் சொன்ன மாதிரி தான், அப்பா கூட போகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நான் வண்டிக்கு விடுவேன்னு சொல்லிட்டாங்கங்க. அப்பாவும் சரி அம்மாவும் சரி. இல்லைனா நீ வீட்டிலேயே இரு, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு வண்டிக்கு போய் சாப்பாடு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அப்பா சொன்னார். அதனால் அப்பா கூட வந்துட்டாங்க. இதெல்லாம் நான் உங்ககிட்டயே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் முன்னாடி.
இன்னும் ஒரு 2 ஆடியோ இருக்குங்க. அதாவது அப்பாவுக்கு நடந்த திருட்டு, நமக்கு நடந்த திருட்டு, அது ரெண்டும் சொல்லியிருப்பேன். அதை வந்து நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்பேங்க. முன்னாடி போனோம்னாங்க ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குங்க. அங்கே போய் நிறுத்தி படுத்து தூங்கிட்டுங்க காலையில் எழுந்திரிச்சு போகலாம். போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்லாங்க. 2 வேளைக்கு தான் சாப்பாடு வச்சுருக்கு. ஹோட்டலில் போய் நீட்டாக இன்றைக்கி வேறு ஏதாவது ஒரு குழம்பு ட்ரை பண்ணலாங்க. இங்கே ஒரு ரிலையன்ஸ் பெட்ரோல் பம்ப் இருக்குங்க. இங்கே போயிட்டு அப்பா வண்டி நிறுத்தலாமா என்னன்னு கேட்டு வர போயிருக்காரு. பாருங்க மலையை, எங்கே பார்த்தாலும் தண்ணி தேங்கி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே நிறுத்த விட மாட்டாங்க. ஆனால் பெட்ரோல் பம்ப் ரொம்ப சின்னது. பாப்போம், முன்னாடி இன்னொரு 5 கிலோமீட்டர் போனால் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குங்க. அங்கே போய் வேணால் சாப்பிட்டு நிறுத்திக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்துங்க பேர் சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து மீனாட்சிங்கிற ஒரு அம்மாங்க. அவரோட பேரன் வந்து மெசேஜ் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, பாட்டி வந்து உங்களோட வீடியோ ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க அப்படின்னு. ரொம்ப நன்றிங்கம்மா. அப்புறம் சென்னையிலேருந்து சபைன்னு ஒருத்தருங்க. அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து ரகுபால்னு ஒருத்தர். அப்புறம் கும்மிடிப்பூட்டிலேருந்து மகேந்திரன் ஒரு அண்ணாங்க. அப்புறம் சிவகாசியிலேருந்து சிவனேசன் சொல்லிட்டு ஒரு அண்ணா, அவர் வந்து தோஸ்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. அடுத்தது லண்டன்லேருந்து ராஜான்னு ஒரு அண்ணாங்க. அப்புறம் பெருமாநல்லூர்லேருந்து பாலமணிகண்டன் சொல்லிட்டு ஒருத்தர். அப்புறம் திருச்செங்கோட்டிலேருந்துங்க அருள்குமார்னு ஒருத்தர். அடுத்ததுங்க மணிவாணி தருமபுரியிலேருந்து. அப்புறம் குவைத்துலேருந்துங்க முத்துக்குமார்னு ஒருத்தருங்க. அப்புறம் ரேவந்த்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜீவா அலைன்மெண்ட்லேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அப்புறம் சத்தியமார்க்லேருந்து விக்னேஷ்னு ஒருத்தருங்க. அப்புறம் சுரேஷ்குமார்னு ஒருத்தர். அப்புறம் ஆண்டனி முத்து ஒசூர்ல இருந்துங்க. சூலூர்லேருந்து ஜீவான்னு ஒருத்தர். சிவரசனுங்க வேதாரண்யம்லேருந்து. அப்புறம் குமாரபாளையத்துலேருந்துங்க செல்வ சாலமன் ஒருத்தர். அப்புறம் நவநீதன் ஒருத்தருங்க. அப்புறம் ராஜபாளையத்துலேருந்துங்க பரத்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா கோழி வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கோழி வண்டி பற்றி சொல்ல சொல்லியிருந்தீங்க. நமக்கு அதை பற்றி தெரியல. நாமக்கல்ல தான் இருக்கோம், இருந்தாலும் நமக்கு அந்த லைன் கோழி வண்டி பற்றி தெரிலங்க. நான் கண்டிப்பாக தெரிஞ்சால் சொல்கிறேன். அப்புறம் யூகேல இருந்துங்க எஸ் நிகில்னு சொல்லிட்டு ஒருத்தர். சென்னையிலேருந்து கீர்த்திவாசன் சொல்லிட்டு ஒருத்தருங்க. அப்புறம் சவுதியிலிருந்துங்க முஜிபுர் ரஹ்மான் ஒருத்தர். அப்புறம் தமிழ் சூர்யா, அப்புறம் மோகன் ஒருத்தருங்க. அப்புறம் அருண் ஒருத்தர். இளம்பிள்ளையிலேருந்து பிரசாத்னு ஒருத்தருங்க. இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு மேலே வந்திருக்குங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. வீட்டில் எல்லாத்தையுமே கேட்டதாக சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நம்ம வீடியோவே போட முடியாதுங்க. லாரிக்கு வரதே எனக்கு அப்புறம் பிடிக்காம போயிருக்கும். நம்ம பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம், கேஷோ தாங்க போகிறோம். அது அப்படி எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மாதிரி பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில்.